செய்திகள் தொடர்கின்றன. Theni மாவட்டம் சுருளிப்பட்டியில் கனமழையால் சுருளி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் தீபாவளிக்காக விற்பனைக்காக வாங்கி வைத்திருந்த 60 ஆடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம்.
கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மழை கொட்டி தீர்த்துருச்சுனே சொல்லலாம். இதனால் வந்து பல ஊர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுருளிப்பட்டியில் வந்து வியாபாரி லட்சுமணன் தீபாவளிக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ஆடுகளுக்கு மேலே ஏன்னா வியாபாரத்துக்காக கறி ஆடுக்காக வாங்கி வச்சிருக்காரு. இந்த ஆற்று வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 60 ஆடுகளும் அடித்து செல்லப்பட்டுருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ லட்சுமணன் நம்மகிட்ட இருக்கார், அவர்கிட்ட இதை பற்றி கேட்போம். சார், நேற்று மழையில் இந்த ஆடுகள்லாம் அடிச்சுட்டு போச்சு. இந்த ஆடுகள்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? இந்த ஆடுகள்லாம் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு? இன்றைக்கி அந்த ஆடுகள் அழித்து செல்லப்பட்டதுனால உங்களுக்கு வந்து இதனுடைய இழப்பு என்ன சார்?
சார், நாங்கள் வந்து சமயநல்லூர் மார்க்கெட்டில் வாங்கி வந்தோம் சார். செம்பிலாடு 40 ஆடு, வெள்ளாடு 20 ஆடு, 60 ஆடு வாங்கி வந்தோம். தீபாவளிக்கு நல்ல நாளைக்கு வாங்கி வந்தோம். திடீர்னு வெள்ளம் வந்து ஆனகசம், சுருளி தீர்த்தம், மின்னலையம், காட்டா தண்ணி வந்து ஆட்டைப்புறம் அடிச்சு போயிடுச்சு சார். இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஐயா தான் எங்களுக்கு எதாவது பார்த்து சரி பண்ண. எங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் இல்லை, இதுதான். நாங்கள் வந்து 4 வெட்டி வார வெட்டி போட்டு தான் ஆர்டர் வாங்கி வந்து வச்சுருக்கோம். வச்சு 10 ரூபா சம்பாதிக்க எங்கள் வாழ்வாதாரம் வேறு இதுவும் இல்லை, இதுதான் தொழிலே இதுதான்.
சரி, இப்போது ஆடுகள் எல்லாமே அடிச்சு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. இதுக்காக வேண்டி அரசாங்கத்திலிருந்தோ எம்பி எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்களா?
நான் பார்த்தேன் சார். தங்க தமிழ்ச்செல்வி சார் வந்து பார்த்தாரு. பார்த்தா இதுக்கு உண்டான நடவடிக்கை உறுதியாக நாங்கள் எடுத்துக்கிறோம், கவர்மெண்ட்டை சொல்லி எடுக்கிறோம்னு சொல்லிட்டுருக்காங்க.
எம்எல்ஏ வந்து பார்த்தாரா?
எம்எல்ஏ வந்து பார்த்தார் சார்.
சரி, அரசு அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டு சரி இதுக்கு உண்டானது நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி விடுறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கிருச்சு. அப்படிங்கிறப்போ இந்த மழை காரணமாக வந்து ஆற்றுல எல்லாம் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது ஏன் நீங்கள் வந்து ஆற்று பகுதி அருகில் இருக்கீங்க, இது ஏன் இன்னும் பாதுகாப்பு இல்லாமல் வச்சுருந்தீங்க?
சார், இன்றைக்கி நேற்று நாங்கள் இதை அடைக்கலை சார். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக இங்கே தான் நாங்கள் வச்சு ஆடுகளை வச்சு பராமரிப்பு பண்ணிட்டு கசாயி போட்டு தொழில் பண்ணிக்கிருக்கோம். திடீர்னு மழை வந்து எங்களுக்கு தெரியல, நைட்டு வந்ததுனால தெரியல. நைட்டு வந்து காட்டாத்து வெள்ளம் வந்துச்சு, வந்து அடித்து போய் ஒரு ஆடு கண்ணில் பார்க்க முடியல
இந்த இப்போ வந்து 60 ஆடு ஆற்று வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்குன்னு சொல்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழப்பீடு என்ன? அரசாங்கம் இதை உங்களுக்கு எந்த மாதிரி இந்த இழப்பீடு அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்குறீங்க?
சார். எங்களுக்கு வந்து இழப்பீடுன்னு கேட்டிங்கன்னா 8 லட்ச ரூபா வரைக்கும் எங்களுக்கு இழப்பீடாயிருச்சு சார். ஆனால் இது கவர்மெண்ட் ஐயா பார்த்து, கவர்மெண்ட்டு எங்களுக்கு இதை நல்ல முறையாக பார்த்து வாழ்வாதாரத்துக்கு எதாவது பண்ணி கொடுக்கணும் சார்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கி வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்காங்க. பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைச்சிக்கான ஆடு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் இவரோட இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த காட்டாற்று வெள்ளத்தில் ஒட்டு மொத்தமாகவே இவருடைய ஆடுகள்லாம் அடித்து செல்லப்பட்டதுனால இவருடைய பொருளாதாரமும் இவருடைய அதாவது இந்த நிலங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.